ஆமா, வினைப்பயன்கள் யார் வினையை அனுபவிக்கிறார்களோ அந்த வினையை, ஆமா, அந்த வினை செய்தவனை போய் சேரும்படியாக நிலைநிறுத்துதல், எப்போது நிச்சயித்தல். அல்லல் தரும் கிரியை, அதாவது அல்லல் என்பது விரைவாக ஆன்மாவுக்கு அறிவை எழுப்பி விடுவது அல்லல் தரும் கிரியை. இதெல்லாம் ஆன்மாவுக்கு ஒல்லை அறிவு ஆசை ஐம்புலனும் ஆறவரும் காலம். ஆமா, இப்படி ஆன்மா இந்த ஐந்தினோடு கூடி ஐம்புலனையும் நுகர்ந்த காலத்து புருடன் என்று பெயர். அப்புருடன் ஒரு தத்துவம் கிடையாது. காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், இந்த அஞ்சும் சேர்ந்தாத்தான் சட்டைன்னு அர்த்தம். அதனால சீர்காழியில சட்டையப்பநாதன் ஒருத்தர் இருக்கிறார், பஞ்ச கஞ்சுகம்னு பேரு. அந்த முறையில ஆன்மாவுக்கு ஒல்லை அறிவு ஆசை ஐம்புலனும் ஆற வரும் காலம்னார். ஆக காலம் அது கலை எல்லாம் தரும் கிரியை. ஆன்மாவுக்கு ஒல்லை அறிவு ஆசை ஐம்புலன் நுகரவரும் காலம் குறியாமயக்கும் என்று கொள் என்று வித்தியாதத்துவங்கள் ஏழையும் அருமையா சொல்லுகிறார். எனவே தத்துவம் தத்துவம் என்பது ஆன்மாக்கள் செய்த வினையின் பயன்களை அந்தந்த ஆன்மாக்களுக்கே அனுபவித்து தீர்க்க வேண்டும் என்ற முறையை மன்னனுடைய ஆணையை போல் நியமிறுத்துபவர். அதான் கலாத்தவனுடைய வேலை. அடுத்தது கலை தத்துவம். அது ஆணவ மலத்தால் அறிவு இச்சை செயல்கள் தடையாக்கப்பட்ட பொழுது விளக்கமில்லாமல் கிடந்த ஆன்மாக்களுக்கு போக நுகர்ச்சியின் பொருட்டு தூமலர்த்தே போக நுகர்ச்சியின் பொருட்டு மலசக்தி சிறிதே நீக்கி ஆன்மாக்களுக்கு சரியை யோகத்தை ஆகிய வகுப்பிற்கு தன்னை தயாராக்குறது. வினைப்பயனை அணுகக்கூடிய கடன் அந்த நிலைப்பாட்டை ஒருவாறாக நமக்கு காட்டுவது. இது காலம், நியதி, கலை, வித்தை, அராகம். அஞ்சு என்ன? புருடன். அராகம் என்பது விருப்பம், இச்சை என்று பொருள். புத்தி குணங்களின் ஆசை உண்டாவதற்கு உதவியாக இருப்பது. நாம் பல முறை உதவி உண்டாவதற்கு எதில அந்த உதவியை நாம் செய்கிறோம். அதை போல நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப இனிமேல் வரக்கூடிய அந்த புதிய எல்லை முதலாக செயல்படுவது காலதத்துவம். ஆன்மாக்கள் அவரவர்கள் செய்த வினையின் பயன்களை அந்த ஆன்மாக்களே அனுபவித்து கழிக்க வேண்டும். இது ஒரு நிலை. இனி கலை தத்துவம். ஆமா, ஆணவ மலத்தால அறிவு இச்சை செயல்கள் தடையாக்கப்பட்டு விளக்கமில்லாமல் கிடந்து ஆன்மாவினுடைய கிரியாசக்தியை வினைப்பனை அனுபவிக்க வேண்டிய கணம் உள்ள அனுப்புவதற்கு வேண்டிய அதன் அளவாக சிறிதே விளக்கி செய்தல். இதுதான் நமக்கு காலம் என்ற தத்துவம் வெளிப்படுதல். இனி இந்த முறையில நமக்கு கால தத்துவம், அது நிகழ்காலம், எதிர்காலம், வருங்காலத்தை சொல்லுவது. எப்போது உறுதி செய்தல், நிச்சயத்தல். கலை என்பது கலை தரும் கிரியை, ஆன்மாவுக்கு நல்ல ஞானங்களை தரக்கூடியது ஆன்மாவுக்கு இறையருள். ஒல்லை, அறிவு, ஆசை, ஐம்புலனும் ஆறவரும் காலம். இந்த மூன்று ஒன்னா சேர்ந்து வார காலம் மிகுதியாக குறைவு என்று நாம் பார்க்கிறோம். இந்த முறையில நமக்கு இந்த காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், இது பஞ்ச கஞ்சுகம் என்று சொல்லப்படும். பஞ்ச கஞ்சுகம், பஞ்சக சரீரம், பஞ்ச கஞ்சுகம் எல்லாம் ஒரு பொருளே உடையன. இந்த முறையில 5 சொட்டை இறைவன் கொடுத்தது என்று இந்த 19வது பாடல்ல அழகுபட காட்டுகிறார் ஆசிரியர். இனி 19 இல்லை, 19 தானே? ஆமா, 19வது பாடல். நல்ல பகுதிங்க. இந்த வித்தியாதத்துவங்கள் 7 வித்தியாதத்துவங்கள் செயல்படக்கூடிய நிலையில வருகிற செயல்பாடு ஆகியவளை காட்டினார். இனி 20வது பாடல்ல நமக்கு இன்னும் செய்ய வர வேண்டியது சுத்த தத்துவங்கள்ல 7, அந்த 7ஐயும் காட்டுகிறார். சுத்தம் 5, அந்த 5ஐயும் காட்டுகிறார். சுத்த தத்துவங்கள் 7 விளம்பினோம். எந்த பாட்டுல சொன்னாரு? 19வது பாட்டுல. சுதந்திரமாய் இல்ல சுத்தமாய் தத்துவங்கள் சொல்லக்கள் நித்தமாம் சுவை வித்து வா ஈரச்சொம்பு இல்ல நித்தமாம் சுத்தவத்தை ஈஸ்வரம் பின் சொல்லும் சதாசிவம் சக்தி சிவம் கான் என்று சுத்த தத்துவம் 5 காட்டினார். அவையாவன சுத்தவித்தை 1, ஈஸ்வரம் 2, சதாசிவம் 3, நல்சக்தி 4, அடுத்து சிவம் என்று 5. அது சுத்தவித்தவம், சுத்த தத்துவம். சுத்த தத்துவத்தில நமக்கு இருக்கக்கூடியவைகள். எனவே வித்யா தத்துவங்கள் 7ஐயும் விளக்கமாக உனக்கு சொன்னோம். இனி சுத்த தத்துவங்களை சொல்லுவோம், கேட்பாயாக. என்றும் நிலையாக உள்ள சுத்த வித்தையும் ஈஸ்வரமும் மேலாக சொல்லுகின்ற சதாசிவமும் நல்ல சக்தியும் சிவமும் என்று அறிந்து அறிவாயாக என்று, அவற்றை அறிந்து அறிவாயாக என்று இந்த திருப்பாடல்ல அழகுபட காட்டியிருக்கிறார். இனி சுத்த தத்துவத்தினுடைய தன்மைகள் அவையாவன: சுத்த வித்தை ஞானம் மிகும், தொன்மையாம் ஈஸ்வரம் அதன் தொழில் தாக்கம் பெறும். தொழில் என்னாகும்? தாக்கம் செய்யும். ஆமா. இனி கிரியைக்கு கிரியைக்கு விளக்கம். கிரியை என்பதற்கு அந்த சக்தி நிலைக்களமாக இருப்பது. சக்தி கிரியா ஆதார உருவாம் சீலம் 4 ஏரோயர். ஆமா, சக்தி கிரியை ஆதார உருவம், இப்படி நமக்கு 5 சுத்த தத்துவங்களின் தன்மை. இவற்றை பற்றி விரிவாக அடுத்த வகுப்பில் சிந்திக்கலாம். கேட்ட பாடத்தில் ஐயம் இருந்தால் கேட்டு என்னையும் தெளிவுபடுத்துமாறு அன்போடு வேண்டுகிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
சிவாய.
என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியாரவர் வான் புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.